திருநாவுக்கரசர் நம்பியாரூரர்ல 10 10 பாடுறது தான் வழக்கம். இதற்கு பேர் பதியம், அதற்குள்ள இருக்கிறதுக்கு பேர் பாடல்கள். புரிஞ்சா? திருமுறை பதிகம். இப்ப நமக்கு என்னென்ன தெரியும்னு ஒரு வாட்டி சொல்லிட்டு வரலாமா? திருச்சிற்றம்பலம்னா நமக்கு என்னன்னு தெரியும். என்னது? சிதம்பரம். ஏன் அதை சொல்றோம்? அங்கிருந்து தான் ஓலைச்சுவடி கிடைச்சது. அதனால முதல்ல அதுக்கு நன்றி சொல்றோம். கொண்டு வந்தது யாரு? மாமன்னன் ராஜராஜ சோழன். அதை யார்கிட்ட கொடுத்தான் அப்படின்னா நம்பியாண்டார் நம்பி. யார்கிட்ட கொடுத்து தொகுக்க சொன்னா நம்பி. இதெல்லாம் அடிப்படையா தெரிஞ்சிருக்கும். நம்பியாண்டார் நம்பி. மொத்த திருமுறைகள் 12. அதுல முதல் 3 திருஞான சம்பந்தர், அடுத்த 3 திருநாவுக்கரசர், 7 மட்டும் நம்பியாரூரர், 8 மட்டும் மாணிக்க வாசகர், 9 பேர் பாடின திருவிசைப்பா திருப்பல்லாண்ட தொகுத்து வச்சிருக்கிறாங்க. 10 திருமூலர் திருமந்திரம், 11 40 நூல்களை ஒன்னா வச்சு 11ஆம் திருமுறை, 12 அடியார்கள் பெருமையை சொல்லக்கூடிய சேக்கிழார் பெரிய புராணம். பண்ணுனா தமிழில் பண்படுத்தப்பட்டது, முறைப்படுத்தப்பட்டது, கிளாசிக்கல் அப்படின்னு பேர். பண் என்ற சொல்லுக்கு கிளாசிக்கல் என்று பெயர். திருநா என்ன, முறைனா என்ன, தேவாரம்னா என்ன பார்த்துட்டோம். சரியா? தாளம். ஏன் அதுக்கு தாளம்னு பேர் வந்துச்சுன்னா காலுக்கு பேர் தாள்னு பேர். கேள்விப்பட்டிருக்கீங்களா? காலுக்கு என்ன பேர்? தாள். முதல் முதலில் தாளில் இருந்து, இறைவனுடைய திருவடியிலிருந்து அந்த தாளம் தோன்றியதால் அதற்கு தாளம். தாளிலிருந்து வந்ததால் தாளம். இப்ப நீங்க பரதநாட்டியத்துல பாத்தீங்கன்னா காலில் தான் தாளம், கையில தாளம் போட மாட்டாங்க. தா தை தித்தி தை என்று அந்த தாளம் தொடங்கும். அதனால தான் காலில் உதச்சி தொடங்குறதுனால தான் பூமியை முதல்ல தொட்டு வணங்கி, மன்னிச்சுக்கோமா, நான் கலைக்காக உன்னை உதச்சி ஆடுறேன், என்னை நீ பொறுத்து கொள்ள வேண்டும் என்று பூமி தாயை வணங்கிட்டு அப்புறம் தான் குரு வணக்கத்துக்கு போவாங்க. நீங்க பார்த்துருக்கலாம். அதனால தாளிலிருந்து தொடங்கியதால் அதற்கு தாளம். ஒரு பாட்டுக்கு ஸ்ருதி மாதா லய பிதா என்று சொல்வார்கள் அப்படின்றத பார்த்தோம். ட்ரெயின் தண்டவாள உதாரணம் எல்லாம் சொல்லிட்டேன். ஓகே, இது எல்லாம் முடிஞ்சுது. இப்ப நமக்கு மிக முக்கியமானது நால்வர் யாரு அப்படின்னு சொன்ன திருஞான சம்பந்தர், சொல்லுங்க, திருநாவுக்கரசர், நம்பி ஆரூரர், மாணிக்க வாசகர், சேக்கிழார் சுவாமிகள். நம்ம பெரிய புராணம் பாடினவர் சேர்த்துக்கிறோம். சரி, இந்த 4 பேரை தான் துதியாக உமாபதி சிவாச்சாரியார் அருளி செய்து. இது நம்ம பாடத்துல முதல் பாடத்துல இந்த முதல் பக்கத்துக்கு பின்பக்கத்திலே இருக்கு. பூழியர் ஒன்று தொடங்கும் பாருங்க, நால்வர் வணக்கம், சமயக்குறவர்கள் துதின்னு இருக்கும். இந்த புக்லயும் சரி அந்த புக்லயும் இருக்கா? இதைத்தான் நடத்தியிருக்கோம்.
இப்ப இந்த பாட்டை ஒரு வாட்டி பாடிடலாமா? முதல் வரி திருஞான சம்பந்தருடைய துதி, ரெண்டாவது திருநாவுக்கரசர், மூன்றாவது நம்பியாரூரர், நாலாவது மாணிக்கவாசகர். பாண்டிய மன்னனுக்கு ஏற்பட்ட நோயை திருஞான சம்பந்தர் தீர்த்தார். அதனாலதான் பூழியர்னா பாண்டியர், பூழியர் கோன் வெப்பொழித்த, வெப்புன நோய். புகலி என்பது சீர்காழியில் பிறந்த திருஞான சம்பந்தர் நேரடியாக சொல்லாம அவங்க சாதனையை சொல்லி வணங்குறது. திருஞான சம்பந்தர் திருத்தாள் போற்றின்னு சொல்லல, அவங்க செய்த சாதனை ஒவ்வொருத்தருக்கும். அதே மாதிரி கல்லோடு கட்டி கடல்ல போட்ட பொழுது கல்லே மிதக்க செய்து கரையேறினார் திருநாவுக்கரசர். வருகிற 3ஆம் தேதி அதுவும் கும்பாபிஷேகம் இல்லையா? வர 3ஆம் தேதி திருவையாறு கும்பாபிஷேகம் வர 3ஆம் தேதி. எல்லாம் ஒரே நாள்ல நடக்குது. எங்க போறதுன்னு தெரியாம வீட்டிலே இருந்துக்க போறோம் இல்லையா? அது குழப்பம் வந்துடும் நமக்கு. இது என்ன பஃபேவா எல்லாத்தையும் சாப்பிடுறதுக்கு? ஆழி மிசை, ஆழினா கடல், ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரான் திருநாவுக்கரசர். அடுத்தது திருநாவலூரில் பிறந்து சிவபெருமானாலே வன் தொண்டன், எல்லாத்தையும் அடாவடியா எனக்கு அதை குடு அதை குடு அப்படின்னு கேட்டவர். அதனால அவருக்கு வன் தொண்டர்னு சிவபெருமானே சொன்னார். வன் தொண்டர்னா ஒண்ணும் இல்லை, அடாவடின்னு அர்த்தம். அடாவடி பேரு. சிவபெருமான்ட்ட எல்லாத்தையும் கேட்டு புடுங்கி வாங்கிக்குவார், அவ்வளவு உரிமை. அதனால வன் தொண்டர் அப்படின்னா திருநாவலூரில் பிறந்த வன் தொண்டர் நம்பி ஆரூரர். அடுத்து திருவாத ஊரில் பிறந்து பல ஊழி காலமாக அழியாத திருவாசகத்தை கொடுத்த மாணிக்கவாசகர், ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி என்று உமாபதி சிவாச்சாரியார் இந்த பாட்டை பாடுகிறார். நேரா நிமிர்ந்து உட்காருங்க. பாடும்போது நான் எப்படி உட்கார்ந்துருக்கணும் அப்படிதான் உட்காரணும். ஸ்பைனல் கார்டு வளையவே கூடாது. சரி, பாடலாமா இப்ப இந்த பாட்டை? இப்ப இவ்வளவு தெரிஞ்சுட்டு இந்த பாட்டு பாடும்போது நமக்கு இன்னும் அது சொந்தமா இருக்கும் பாருங்க. சரி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் சத்தமா அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாழ் போற்றி.